Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாருங்க. நம்ம டே 1க்கான டார்கெட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இன்னையில இருந்து தான் நமக்கு வந்து டே 1 ஸ்டார்ட் ஆகுது. டே 1 என்னென்ன படிக்கணுன்றத நான் வந்து உங்களுக்கு டெலிகிராம்ல வந்து கொடுத்துருப்பேன், யூடியூப்லையும் கொடுத்துருப்பேன். ஸோ எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது திருக்குறள்ல ஒழுக்கமுடைமைன்ற அதிகாரம் கொடுத்துருப்போம். ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் வந்து எப்படி படிக்கணும், எப்படி இதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க எதுவுமே தெரியாது. ஸோ மொட்டையா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மொட்டை மனப்பாடம் திருக்குறள் பொறுத்த அளவுக்கு பண்ணக்கூடாது. திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்றத இந்த வீடியோல ஃபுல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஒழுக்கமுடைமை. ஸோ இந்த ஒழுக்கமுடைமையில பாத்தீங்கன்னா மொத்தம் 10 திருக்குறள் இருக்கு. இந்த 10 திருக்குறள் பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல வந்து அந்த நியூ புக்ல அந்த அளவுக்கு நமக்கு கவர் ஆகாது. ஓல்டு புக்ல தான் 10 திருக்குறளுமே பக்காவா கொடுத்துருப்பாங்க. எதுல கவர் ஆகும்னு பாத்தீங்கன்னா 10th old தமிழ்ல வந்து கவர் ஆகும். ஸோ திருக்குறளை பொறுத்த அளவுக்கு சொற்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட பொருளும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுல இருந்து தான் நமக்கு வந்து கொஸ்டினே கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதை எப்படின்றத நம்ம ஒவ்வொரு திருக்குறளா பார்க்க பார்க்க நான் வந்து சொல்றேன், சரிங்களா? டே 1க்கான திருக்குறள் ஒழுக்கமுடைமை. ஸோ பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருக்குறள். இந்த திருக்குறள் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஸோ இந்த திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையுமே தருவது எது? ஒழுக்கம்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. இதுல விழுப்பம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சிறப்புன்னு அர்த்தம். ஓம்பப்படும்னா என்னன்னு பாத்தீங்கன்னா காத்தல் வேண்டும்னு அர்த்தம். சோ அந்த சொற்பொருள் நல்லா தெளிவா படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா சொல்லும் பொருளும்னே நமக்கு ஒரு தனியா ஒரு டாபிக் இருக்கு. அதுக்கடுத்து இந்த குறள்ல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளுவர் எதனை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். ஒழுக்கம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து எப்படி கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருக்குறள்ல ஏதாவது ஒரு லைனை வந்து மறைச்சிட்டு அதுக்கான ஆப்ஷனை கீழே கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல என்ன வரும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம். அதனால அந்த திருக்குறள் என்னன்றதை நல்லா தெளிவா படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த திருக்குறளோட பொருள் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் சொற்பொருள் நல்லா தெளிவா படிச்சுக்கணும். சோ இப்படிதான் திருக்குறள்ல நீங்க படிக்க போறீங்க. நமக்கு பாத்தீங்கன்னா வெறும் 20 அதிகாரம் தான் இருக்கு. ஸோ அந்த 20 அதிகாரத்தையும் நல்லா தரவா படிச்சுக்க போறீங்க, சரிங்களா? ஒரு அதிகாரத்துல 10 திருக்குறள்னா 20 அதிகாரத்துல கிட்டத்தட்ட 200 திருக்குறள் தான் நீங்க படிக்க போறீங்க. 1330 குறள்ல வெறும் 200 திருக்குறள் தான் படிக்க போறீங்க. அந்த 200 திருக்குறளையும் நல்லா தரவா படிச்சு வச்சுக்க போறீங்க, சரிங்களா?
இலக்கண குறிப்பு பாருங்க. ஒழுக்கம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா தொழிற்பெயர், படும்னா செயல் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. நம்ம இலக்கணம் வந்து தனியாவே பார்ப்போம். ஸோ இதுல நீங்க படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இலக்கணம் பேசிக் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா நீங்க இதுல இருக்கிறதெல்லாம் ஈஸியா போட்டுடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்த முறையில ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம் மட்டும்தான் நல்ல துணையாகும்னு சொல்றாங்க. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் அதை எப்பாடுபட்டவாது அதனை வந்து நம்ம விரும்பி காத்தல் வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்த முறையில ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம்தான் ஒருவருக்கு நல்ல துணையா இருக்கும். ஸோ அந்த ஒழுக்கத்தை எப்பாடுபட்டாவது அதனை நம்ம விரும்பி காத்தல்ன்றது ரொம்ப அவசியம்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? சோ இதுல பரிந்துனா என்னன்னு பாருங்க. பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு விட்டுருங்க. இலக்கண குறிப்பு நம்ம இலக்கணம் மொத்தமா பார்க்கும்போது மொத்த புக்ல இருக்க இலக்கணமும் நம்ம தனியா செப்பரேட்டாவே பாத்துக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிரித்தெழுதுதல் கொடுத்திருக்காங்க. பிரித்தெழுதுதல் ரொம்ப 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 முக்கியமானது. இப்ப தனியாவே ஒரு டாபிக்கா கொடுத்திருக்காங்க. பரிந்தோம்பி. சோ இதை எப்படி பிரிக்கலாம்னு பாத்தீங்கன்னா பரிந்து கூட்டல் ஓம்பின்னு பிரிக்கலாம். அடுத்து தெரிந்தோம்பி. தெரிந்தோம்பி எப்படி பிரிக்கலாம்னு பாத்தீங்கன்னா தெரிந்து கூட்டல் ஓம்பின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். சோ ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? அடுத்து மூணாவது திருக்குறள் பாருங்க. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் இருக்கிறவர் தான் உயர்ந்த குடியினரா, அந்த ஒழுக்கம் இல்லாதவர் என்ன சொல்றாங்க? இழி குடியினர்னு சொல்றாங்க. இதையும் கொஸ்டின் வந்து எப்படி கேட்கலான்னு பாருங்க. திருவள்ளுவர் யாரை அதாவது உயர்குடியினர்னு சொல்றாங்க, யார இழி குடியினர்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ இப்படிதான் திருக்குறள்ல கொஸ்டின் கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. குடிமைனா என்னதுன்னா உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவரை தான் என்ன சொல்லுவாங்க? இழுக்கம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? திருக்குறள் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அடுத்து நாலாவது திருக்குறள் பாருங்க. மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பன் பிறப்பொழுக்கங் குன்றைக் கெடும். மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பன் பிறப்பொழுக்கங் குன்றைக் கெடும். சோ இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னு பாருங்க. ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை வந்து நம்ம என்னது மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும். ஆனா ஒழுக்கம் குறைஞ்சா அவனுடைய குடிபிறப்பின் சிறப்பு அழிந்து விடும் சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஒருவன் என்னது தான் கற்ற கல்வி அவன் மறந்தா கூட அவனால திருப்பி வந்து அதை கற்றுக்கொள்ள இயலும். ஆனா ஒழுக்கம் குறைஞ்சா அவனோட சிறப்பே அழிந்து, அவனோட பிறப்பின் சிறப்பே அழிந்து விடும், அழிந்து போகுன்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? சோ இதுல பாருங்க, இலக்கணம் நம்ம தனியா பாத்துக்கலாம்.
அடுத்தது அஞ்சாவது திருக்குறள் பாருங்க. அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதாவது இந்த திருக்குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பொறுமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காதான், அது போல ஒழுக்கம் இல்லாதவனிடம் என்னைக்குமே உயர்வு இருக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. என்னது? பொறாமை. யாரிடம் செல்வம் நிலைக்காதுன்னு சொல்லி கூட கொஸ்டின் கேட்கலாம். பொறாமை உடையவனிடத்துல செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடமும் உயர்வு இருக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அழுக்காருன்னா இந்த இடத்துல என்னதுன்னு பாத்தீங்கன்னா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். சோ இந்த திருக்குறள் பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த திருக்குறள் என்ன அணின்னு பாத்தீங்கன்னா உவமை அணி. அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றிலை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. சோ இது என்ன அணியை சேர்ந்தது? உவமை அணியை சேர்ந்தது. எதனால உவமை அணியை சேர்ந்தது? போலன்ற உறுப்பு வந்திருக்கனால அது உவமை அணியை சேர்ந்தது. அடுத்து ஆறாவது திருக்குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது என்ன சொல்றாங்க? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் என்ன சொல்றாங்க? அந்த ஒழுக்க நெறியிலிருந்து கண்டிப்பா கொஞ்சம் கூட விலக மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒழுகார்னா என்னது? விலக மாட்டார். உறவோர்னா மன வலிமையுடையோர்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏதம்னா குற்றம்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? அடுத்த ஏழாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. சோ இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்க. ஒழுக்கமுடையவர் தான் எப்பயுமே மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை வந்து அவங்க அடைவாங்களா. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, எய்துவர்னா அடைவர்னு அர்த்தம். இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கமுடையவங்க தான், ஒழுக்கம் இருக்கவங்க தான் எப்பயுமே மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் இல்லாதவங்க அடையக்கூடாத பழியை அடைவாங்க. சோ அதுக்கடுத்து பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். சோ இதோட அர்த்தம் என்னன்னு பாருங்க. நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதைன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? நன்மைன்றது, நல்லொழுக்கம்ன்றது என்னது? நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையை தான் நல்லொழுக்கம்னு சொல்லி சொல்றாங்க. தீயொழுக்கன்றது எப்பயுமே நமக்கு துன்பத்தை தான் தரும். நல்லொழுக்கன்றது நமக்கு எப்பயுமே நன்மையை தான் தரும். தீயொழுக்கன்றது எப்பயுமே நமக்கு துன்பத்தை மட்டும்தான் தரும். இடும்பைனா என்னது? துன்பம்னு அர்த்தம். ரொம்ப முக்கியமானது. இடும்பைனா துன்பம், அதே மாதிரி வித்துனா விதை. அடிக்கடி டிஎன்பிஎஸ்சில கேட்கக்கூடிய கொஸ்டின். இடும்பைனா என்னது? துன்பம், வித்துனா விதைன்னு அர்த்தம். சரிங்களா?
அடுத்து 9வது திருக்குறள் பாருங்க. ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். சோ இதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்க. நல்லொழுக்கம் உடையோரால் தவறையும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்லவே இயலாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? நல்லொழுக்கம் இருக்கிறவங்கள்ட்ட என்னது தப்பி தவறையும் கூட அவங்க வாயால தீமை தரும் சொற்களை அவங்க பேச மாட்டாங்களாம். ஒல்லாவேனா இயலாவேன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து கடைசி திருக்குறள் 10வது திருக்குறள் பாருங்க. உலகத்தோடு ஒட்டா ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். என்னது? உலகத்தோடு ஒட்டா ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர்னு சொல்லி சொல்றாங்க. என்னது? அதாவது உயர்ந்தவரோடு பொருந்தி வாழ தெரியணும். அப்படி வாழ தெரியாதவங்க எவ்வளவு கல்வியை கற்றாலும் கல்லாதவரே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உலகம்னா என்னது? உயர்ந்தோருன்னு சொல்றாங்க இந்த திருக்குறள்ல. அடுத்து ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல், வாழ்தல் ரெண்டு அர்த்தம் இருக்கு. சரிங்களா? ரெண்டுமே நோட் பண்ணிக்கணும், ரொம்ப முக்கியமானது. சோ அவ்வளவுதான். இதோட பாத்தீங்கன்னா 10 திருக்குறளும் முடிஞ்சு. இந்த 10 திருக்குறளுக்கான 10 திருக்குறளும் நமக்கு நல்ல மனப்பாடமா தெரியணும். அதுக்கான அர்த்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான சொற்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது அணி கொடுத்திருந்தாங்கன்னா அந்த அணியையும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விரித்தெழுதுகவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இலக்கண குறிப்பு நம்ம தனியா செப்பரேட்டாவே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.